Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்களை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கி வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு சுதந்திர தின விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது சம்பந்தமா பேசியிருந்தாங்க. முதல்வர் மருந்தகங்கள்ல மற்ற இடத்துல கிடைக்கக்கூடியதை விட ரொம்ப மலிவான விலையில கிடைக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமா 1000 மருந்தகங்களை திறந்திருக்காங்க. இந்த நிலையில சென்னை தியாகராய நகர்ல திறந்திருக்கக்கூடிய முதல்வர் மருந்தகத்துக்கு முதல்வர் அவர்கள் நேர்லயே போய் திறந்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க வந்த நோயாளிகளுக்கு மருந்து வழங்கக்கூடியதையும் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த முதல்வர் மருந்தகங்கள் அதிகபட்சமா மதுரையில தான் 52 இடத்துல திறந்து வச்சிருக்காங்க. சென்னையில 33 இடத்துல திறந்திருக்காங்க. இந்த பார்மசியில மற்ற இடத்துல கிடைக்கிறத விட மருந்தோட விலை ரொம்ப மலிவா இருக்கும் அப்படின்னும் கிட்டத்தட்ட 1500 டி ஃபார்ம் பி ஃபார்ம் படிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை இந்த திட்டம் மூலமா தந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா பேட்டியளித்த மருத்துவரும் திமுகவுடைய எம்எல்ஏவுமான எழிலன் அவர்கள் கூறுகையில, முதல்வர் மருந்தகத்துல மொத்தம் 762 வகையான மருந்துகள் கிடைக்கும் அப்படின்னும் பொதுமக்களுடைய மருத்துவ செலவு சுமார் 75% குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீரிழிவு நோய்க்கான மெட்ஃபோர்மின் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து தனியார்ல 70 ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய நிலையில முதல்வர் மருந்தகத்துல வெறும் 11 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரியான உயர் ரத்த அழுத்த நோய்களுக்கு தனியார் மருத்துவமனையில ஒரு மாதத்துக்கே 3000 செலவாகிற நிலையில இந்த முதல்வர் மருந்தகத்துல அந்த மருந்துகள் எல்லாம் வெறும் 1000 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசியிருந்தாரு. பிரதமரோட மக்கள் மருந்தகங்களுக்கு மருந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகும். ஆனா முதல்வர் மருந்தகங்களுக்கு கிடங்குல இருந்து மருந்து வர்றதுக்கு வெறும் 48 மணி நேரம் தான் ஆகும் அப்படிங்கிறதையும் முதல்வர் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இந்த மருந்தகம் தொடங்க விரும்பக்கூடிய தொழில் முனைவோருக்கு அரசு 3 லட்சம் மானியமா வழங்குறாங்க. இதுல 1.50 லட்சத்தை உபகரணங்களுக்காகவும் மீதமுள்ள தொகையை அதிகம் விற்பனையாகும் மருந்துகளுக்காகவும் வழங்கப்படுது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Beyond Headlines Media-வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.